இப்போ நான் நினைக்கிறேன் seeman வந்து அவாடா நான் கூட்டணின்னு வந்து கூட்டணியில் யார் கூடவும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரே ஆள் seeman மட்டும்தான். இவ்வளோ பேருக்கு டென்ஷன், இவங்க அங்கே போயிடுவாங்க, அவங்க இங்கே வந்துடுவாங்க, இவங்க வந்தால் அங்கே போகணும், அவங்க இங்கே வந்தால் நான் போகணும். எல்லாருக்கும் ஒரு ஒரு அங்கங்கே ஒரு இக்கு ஒரு டொக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. எந்தவித இக்கு டொக்கு எதுவும் இல்லாமல் அவர் பாட்டில் சுதந்திரமாக போய் சுதந்திரமாக சொல்ல வேண்டியதை பேசிட்டு மாநாடு நடத்திட்டு நிம்மதியாக வரவர் seeman தான். அந்த வகையில் வந்து தொந்தரவே இல்லாமல் மன நிம்மதியுடன் பேச வேண்டியதை அந்த சுதந்திர முழு சுதந்திரத்துடன் இருப்பவர் வந்து அரசியல் செயல்படுவது அரசியல்வாதி வந்து சீமானாக தான் இருக்கணும். இப்படிப்பட்ட கேள்வி நான் எல்லாம் பொதுவாக தான், இந்த கூட்டணி அந்த கூட்டணியும் பேசல, இங்கேயும் பேசுகிறேன் அங்கேயும் பேசுகிறேன், வருமா வராதா? இப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கிளீன், மிஸ்டர் கிளீன், கருத்தியல் ரீதியாக மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இமேஜில் இருக்கக்கூடிய அரசியல் இமேஜ் யாருக்கு இருக்குன்னா சீமானுக்கு. இந்த சமயத்தில் ஒரு நல்ல மாநாடு ஒன்றை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் naam tamilar த கட்சி தலைவர் seeman அவர்கள். அந்த மாநாடு வெற்றி பெறுவது போலவே அவருடைய எண்ணங்களும் எண்ணங்களும் இந்த தடவை தேர்தலில் அவருடைய வெற்றி நம்ம சொல்றது என்ன, ஒரு கணிசமான வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு போவதுதான் இந்த முறை அவர் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி. இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரு கால் தொங்கு ச சட்டசபை அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பொழுது நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, பத்து சீட்டு, எட்டு சீட்டு வச்சிருக்கிறவங்க கூட வந்து ஒரு சக்தியாக இருப்பார்கள், அதிகார சக்தியாக இருப்பார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ தமிழ்நாட்டு அரசியல் என்று தோன்றுகிறது. இப்ப தலித்து சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் வந்து சிதறும் என்றால் தமிழ்நாட்டில் இந்த கட்சி தான் தீர்மானமாக வெற்றி பெறும் என்று எந்த கருத்து கணிப்பாலும் சொல்ல முடியாத வரும் தொங்கு சட்டசபை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு தான் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண், சொல்லுங்க.
சார், தமிழகத்தில் இப்போ கூட்டணி சூழல் எப்படி இருக்கு? ஏன்னா திடீர் திடீர்னு ஒரு ஒரு மாற்றங்கள் வருது, திடீர்னு ஒரு பேச்சுக்கள் அதிபருது, எப்படி பார்க்குறீங்க அதை?
தமிழ்நாடு கூட்டணி வந்து நம்ம வானிலை அறிக்கையை விட உண்மையை சொல்ல போனால் அதை விட மோசமாக இருக்குன்னு சொல்லணும். இந்த வானிலை அறிக்கையில் திடீர்னு காலையில் சொல்லுவாங்க, இன்றைக்கி சென்னையை சுற்றி உள்ள பகுதி சென்னையை சுற்றி உள்ள பகுதியில் சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு மழை பெய்யும். மூணே முக்காலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வந்து நாளை காலையில் வரை மழை பெய்ய வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது என்னடா ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்து இப்படி சொன்னானே, அதுக்குள்ளே என்னடா மாறி போச்சுன்னு கேட்டால் அதுக்கு ஏதாவது வளிமண்டல காற்று சுழற்சி மையம், மேல் மையம், கீழ் மையம்னு ஏதோ சொல்லுது, நமக்கு புரியாத பாஷையில் ஏதோ சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு கூட்டணி விஷயம் அப்படி தான் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து திமுகவா தாவேகாவான்னு முடிவு பண்ணல. இவன் வந்து மாணிக் தாக்கூரை கட்சியை விட்டு எடுக்கணும், அவரை கட்சியை விட்டு எடுக்கணும் திமுக சைட்லேருந்து சொல்கிறாங்க. அவர் சோடங்கர் எடுக்கணும்னாங்க, அப்புறம் அந்த இவரை பிரவீன் சக்கரவர்த்தி எடுக்கணும்னாங்க. இப்போ அதை விட்டுட்டு மாணிக் தாக்கூரையும் கட்சியை விட்டு எடுக்கணுன்றாங்க. ஏன்னா அவர் வந்து மதுரை வடக்குன்னு சொல்லிட்டு அடித்தால் திருப்பி அடிப்போம்லாம் பேசிட்டார். யார்? மாணிக் தாக்கூர். மாணிக் தாக்கூர் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். அப்படி ஒன்றும் அப்படி புறந்தள்ளி விடக்கூடிய ஒரு அந்த மாதிரி இல்லை. இதை மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுதுன்னு தெரியல. இதில் தமாஷ் என்னென்னா, கே சி வேணுகோபால் அவர்களை வந்து அனுப்பிச்சாங்க இதை வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக. அவர் வந்து என்ன சொ வந்து அவரை வந்து ஹோட்டலில் எல்லாம் போய் காரில் ஏறி அது செல்வ பெருந்தகை, அப்புறம் கூட அந்த பொருளாளர் ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு மூணு நாலு பேர் வண்டியில் போனாங்க. அவர் என்ன பண்ணார், கில்லேடியா, இந்தம்மா நீ கிண்டியில் இறங்கு, நீ மோட்டோரில் இறங்கிக்க அப்படின்னு அங்கே போகிற வழியில் ஒன்று ஒன்றா ட்ராப் பண்ணிட்டு ஒரு இடத்துல போய் வண்டியை மாற்றி அவர் பாட்டில் போயிட்டார். செல்வ பெருந்தகைங்க நான் கூப்பிட்றேங்க அப்படின்ட்டு போயிட்டார். நடுவில் காரில் கொஞ்ச நேரம் பேசிட்டு போனாங்க போல இருக்கு. முதல்வரை பார்த்தபோது என்னெல்லாம் பேசினார், முதல்வர் என்ன அபிப்பிராயப்பட்டார் அப்படின்றது செல்வ பெருந்தகை அவருடைய அவர் தான் மாநில தலைவர்ன்ற முறையில் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது ரைட்டு. இதை தவிர வந்து ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு நிர்வாகிகள் வந்து டெல்லியில் போய் பார்க்கும்போது முப்பத்தெட்டு நிர்வாகிகள் வந்து தங்களுடைய சாய்ஸ் என்ன விருப்பம் அப்படின்னு சொன்னதாகவும், நாலு பேர் வித்தியாசமாக சொன்னதாகவும் ஒரு ஒரு செய்தி அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் முப்பத்தெட்டு பேர் வந்து திமுகவை ஆதரித்து சொன்னாங்களா எதிர்த்து சொன்னாங்களான்றதை அவர் வாயை திறந்து சொல்லலை. இப்போ தமிழ்நாட்டில் போகிற போக்க பார்த்தா திமுகவை திமுக கூட்டணியை விரும்பும் காங்கிரஸ் நிர்வாகிகள் குறைவாக தெரிகிறார். செல்வ பெருந்தகை ஒன்று ப சிதம்பரம் மாதிரி தவெக பக்கம் போகணும், அதாவது திமுக கூட்டணியை விட்டு வெளியில் போகணும். வெளியில் போகணுன்னா seeman தான் கூட்டணி இல்லாமல் இருக்காரு, அந்த பக்கம் பாஜக இருக்கு. அப்போ ஒரே வழி வந்து தவெக மட்டும்தான். அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னன்றது முடிவாகல. அவர் என்ன பண்ணிட்டார், ஹோட்டலில் தங்கினா எல்லாரும் வந்து அது வெளிப்படையாக தெரியும், சிசிடிவி இருக்கும், யார் வராங்க போகிறாங்க எல்லாம் தெரியும்னா, யாரோ ஒரு முன்னாள் கேரளா முதலமைச்சருடைய மகன் இங்கே சென்னையில் இருக்காராம். அவர் வீட்டில் போய் காங் காங்கிரஸ்காரர் அவர் வீட்டில் போய் தங்கிட்டார் கே சி வேணுகோபால். இரவு பன்னெண்டுலேருந்து ஒன்னே கால் மணி வரைக்கும் ஒரு திமுக மூத்த நிர்வாகி போய் அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கார் கே சி வேணுகோபால்கிட்ட. சரி அப்படின்னா திமுக கூட்டணியில் தான் சேர்ந்துட போகிறாங்களா, அதான் முடிவாயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா விடிகாலையில் ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்குமா நம்ம வந்து ஒரு தவெக நிர்வாகி போய் பேசியிருக்காரு. ஆக இந்த நள்ளிரவு ராத்திரி நேரத்து பூசையில் அப்படிங்கிற மாதிரி, அது என்ன ராத்திரி நேரத்தில் என்ன இப்போ பகலில் பேச முடியாது, அது ஏன் ராத்திரியில் பேசுகிறாங்கன்னு தெரியல. சரி, கூட்டம் அனாவசிய பப்ளிசிட்டிலாம் வேணான்றதுக்காக கூட இருக்கலாம், தவறில்லை. நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு ரகசியமாக பேசுறது, கும்பலோட பேசுனா ஒன்றும் பேசுறதெல்லாம் வெளியில் லீக் ஆகிடும், அதனால தனியாக பேசியிருப்பாங்கன்னு. ஆனால் ரெண்டு பேருடையும் திமுக சைட்லேயும் ஒரு ஒன் ஹவர் பேசியிருக்காரு, தவெக சைட்லேயும் ஒன் ஹவர் பேசியிருக்காரு, நடுராத்திரியில் ரகசியமாக பேசியிருக்காருன்னா முடிவு என்னன்றதுல இன்னும் மக்களுக்கு வந்து ஆர்வமும் சுவாரஸ்யமும் வருது.
அது எப்படி வரப்போதோ தெரியல, அது எப்படி வருதுன்னு. இதில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வந்து வாக்கு வங்கி வந்து பாதிக்கப்படும். இவங்க எடுக்க போகிற முடிவை பொறுத்து வாக்கு வங்கி பாதிக்கப்படும். இதை தான் நான் எப்படி சொல்லுதுன்னா, காங்கிரஸ் ஒரு கால் தவெக பக்கம் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, தெரியாது, ஒரு கால் முடிவு பண்ணால் அப்போது வாக்கு வங்கி வித்தியாசப்படும். இப்போ நீங்கள் காங்கிரஸுக்கு ஒரு நாலரை பர்சன்ட் வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில், அது மட்டும்தானே போகும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த நாலரை பர்சன்ட் போயிடும். இன்னொன்று வந்து இப்போ இஸ்லாம் கிறிஸ்தவர்கள் வந்து அதிகமாக விஜய்க்கு, அதாவது கணிசமானவர்கள் விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இது வரைக்கும் திமுகவுக்கு வாக்களித்தவங்க கூட இப்போ மாறி விஜய்க்கு வாக்களிக்கிறதுனால, ஏன்னா அவங்க ரசிகர்கள்ன்ற முறையிலையும் கிறிஸ்தவர்ன்ற முறையிலையும் வாக்கு இருக்குது, வாய்ப்பு. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திமுகவை தான் அதிகமாக விரும்பினாங்க. ஏன்னா அந்த பக்கம் பாஜக இருக்கிறதுனால. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் காங்கிரஸோடு இவர்கள் கூட்டணி இருக்கிறார்கள். இப்போ காங்கிரஸ் அந்த பக்கம் போச்சுன்னா அப்போ முஸ்லீம் வாக்குகள் அந்த பக்கம் போயிடும். கிறிஸ்தவ வாக்குகளும் கணிசமாக அந்த பக்கம் போகுது, முஸ்லீம் வாக்குகளும் அந்த பக்கம் போகுது. ராம்நா ராம்தாஸ் ஆத்வாலேன்ற அந்த தலித் தலைவர் மத்திய அமைச்சர் இருக்கார், அவர் வந்து இப்போ ஐம்பத்தோரு சீட்டில் இங்கே நிற்கிறான்றார் தமிழ்நாட்டில். அப்போ என்ன ஆகும்? விசிகாவோட வாக்கு, அதாவது விடுதலை சிறுத்தைகள் வாக்கு, திமுக கூட்டணி வாக்கு, தலித்துகளுடைய வாக்கு வந்து பிரிந்து இந்த அத்வாலேக்கு போகும். அத்வாலே ஒன்றும் எம்எல்ஏ அவங்க யாரும் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டாங்க, டெபாசிட்டே வாங்குவாங்களான்னு சந்தேகம். ஆனால் ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஆயிரம் வாக்குன்னு வச்சுங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு அடிபடும். நீங்கள் பல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தொகுதியிலேயே என்னமோ வந்து ஆயிரம் வாக்குக்கு தான் வந்து வித்தியாசம் திமுக அதிமுக போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். ஒரு ஐம்பது தொகுதியில் வந்து ஐயாயிரம் வாக்குக்குள்ளே தான் வித்தியாசம், எண்பத்தொம்போது தொகுதியில் வந்து பத்தாயிரம் வாக்குக்குள்ள வித்தியாசம். இப்போ ரெண்டாயிரம் ஆயிரம்னு சொல்கிறது. இதில் இஸ்லாமியர்கள் ஒரு பிரச்சனை வந்து என்ன வந்துருச்சுன்னா, காங்கிரஸ்னால ஒரு கால் தவெக பக்கம் போனால் ஒரு இஸ்லாமியர்கள் வாக்கு அந்த பக்கம் தவெக பக்கம் போகலாம், காங்கிரஸை தொடர்ந்து அவர்களோடு. நீங்கள் காங்கிரஸுக்கு நாலரை தான் கணக்கு பண்ண முடியாது. ஏற்கனவே இப்போ வேலூரில் வந்து துரைமுருகன் அண்ணன் நின்னார், இஸ்லாமியர்கள் அவருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல.
நிச்சயமா.
வேலூர் காட்பாடியில் நின்ன இடத்துல இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போ வந்து தாவேக்காக ஓட்டு போடுறாங்கன்னு வைங்க, அப்போ இந்த ஓட்டு அடிபடும். இது ஆனால் இவ்வளோ நாள் வந்து இது காங்கிரஸுக்கான நாலரை பர்சன்ட் கணக்கில் வந்திருக்காது. திமுகவுடைய மொத்தம் இவ்வளோ பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாங்கினாங்கன்னா அதில் வந்திருக்கும். அதுலேருந்து இப்போ எவ்வளவு கழியும் அந்தந்த தொகுதிகளில்? இந்த கணக்கு வந்து போடுறது கஷ்டம். ஆனால் எங்கேயோ குறையும், எ குறையுன்றது நிச்சயம், எவ்வளவு குறையும்னு வேணால் தெரியாது. இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஜவஹர்லால் அவர்களுடைய மனிதநேய மக்கள் கட்சி, ஜவஹர்லால் அவருடைய நண்பர்ன்ற முறையில் உஸ்மான் மொய்தீன் ஒருத்தர் வந்து தலைமை த அரசு தலைமை காஜியாக வந்து நம்ம முதல்வர் அவர்கள் உத்தரவு போட்டார்.
என்ன பிரச்சனைன்னா, அவர் வந்து இஸ்லாமியர்கள்லேயே வந்து சாதிகள் இருக்குது, அதில் தியோபந்துன்னு ஒரு பிரிவு இருக்குது, அது கொஞ்சம் சிறுபான்மை, அதாவது அளவில் வந்து எண்ணிக்கையில் கம்மியானவங்க. பொதுவாக இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி சன்னி முஸ்லீம்கள், அதை பாகிஸ்தானில் இந்த அரபு நாடுகள்லாம் இருக்காங்க, அவங்க சன்னி முஸ்லீம்கள். ஈரானில் ஈராக்கில் இருக்கிறவங்க ஷியா முஸ்லீம்கள். கொஞ்சம் பேர் அகமதியான ஒரு அது தனி ஒரு சாதி இருக்குது, தியோபந்துன்னு ஒரு தனி சாதி இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன ஜாதிகள். பொதுவாக தமிழ்நாட்டில் அரசு தலைமை காஜியாக வருபவர் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லா பிரிவிலுமே சன்னி முஸ்லீம் தான். ஏன்னா அவங்க தான் பெரும்பான்மை, எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட். இந்த தடவை ஜவஹர்லா சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு கால் முதல்வர்கிட்டயே வந்து அவர் தியோபந்துன்றதை வந்து ஜவஹர்லா சொல்லலையா, இல்லை அவர் கேட்டுக்கலையா, என்ன குழப்பம் தெரியல, அவரை போட்டு உத்தரவு போட்டாங்க. இப்போ சன்னி முஸ்லீம்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டு எப்போ ஒரு தியோபந்தை கொண்டு வந்து போட்டாங்களோ நமக்கு மேலே, நம்ம எண்பது பர்சன்ட் இருக்கோம், எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட்டு, தியோபந்துன்றது மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அவங்க அவங்கள ஒரு ஆளை கொண்டு வந்து மேலே போட்டால் நம்ம அவங்களுக்கு கை கட்டி, என்ன தலைமை காட்சின்னா அவருக்கு தான் மற்ற இந்த ஜமாத்துகள்லாம் வரும். அப்போ சன்னி முஸ்லீம்கள் இந்த முறை திமுகவுக்கு ஓட்டு போடுவதில்லைன்னு ஒரு கூட்டம் போன வாரம் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, காங்கிரஸுனால ஒரு இஸ்லாமியர் வாக்கு போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த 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 ஜவஹர்லா ஒரு ஏதோ நண்பரை போட்டதுனால இஸ்லாமியர் வாக்கு திமுகவுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிறிஸ்தவ வாக்குகள் ஏற்கனவே வந்து ஒரு பக்கம் இவருக்கு கணிசமாக வந்து விஜய்க்கும் ஓரளவுக்கு வந்து சீமானுக்கும் போகலாம். தலித் வாக்குகள் ஆத்வாலேயே வந்து பிரிச்சுட்டாருன்னா ஏற்கனவே வந்து கிறிஸ்தவ வாக்குகள் வந்து சிறுத்தைகிட்டேருந்து சீமானுக்கும் விஜய்க்கும் போகுது. புதுசாக ஒரு ஆத்வாலே வேறு வந்துட்டாங்க. இதில் உங்களுக்கு இன்னும் குழப்பத்தை இன்னும் அதிகப்படுத்தணும். நான் படுத்தல சாமி, அமித்ஷா அமித்ஷாவோட ஐடியா. இந்த ஓவைசின்னு ஒருத்தர் இருக்காரு, அசாதுதீன் ஓவைசின்னு, போன தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவரோட சேர்ந்து நின்னார், டிடிவி தினகரனோட சும்மா ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ நின்னார். இந்த இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த தடவை அவர் வந்து இருபத்தஞ்சி சீட்டில் நிற்க போகிறார். நின்னா அவர் வந்து ஜெயிச்சு ஒன்றும் ப எம்எல்ஏ ஆகிட்டு போகிற போகிறது இல்லை. அந்த முஸ்லீம் வாக்குகள் பிரியும். முஸ்லீம் வாக்குகள் பிரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? இதுவரை முஸ்லீம் வாக்குகள் யாருக்கு விழுந்தது? திமுக கூட்டணி.
திமுக கூட்டணி.
இப்போ திமுக கூட்டணியிலேருந்து இந்த தடவை வந்து ஒன்று இந்த அந்த அரசு காஜி போட்டதுனால, அப்புறம் காங்கிரஸ்னால ஒரு கால் நடக்கலாம், ஓஐசி, இந்த மூணு காரணங்கள்னால முஸ்லீம் வாக்கு அடிபடும். கிறிஸ்தவ வாக்கு விஜய்னால ஓரளவுக்கு சீமானால அடிபடும். தலித் வாக்குகள் ஆத்வாலேவால் அடிபடும். ஏற்கனவே seeman விஜய் வந்ததுனால தலித் வாக்குகள் பிரிய ஆரம்பிச்சிருச்சு ஏற்கனவே. இப்போ தலித்து சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் வந்து சிதறும் என்றால் தமிழ்நாட்டில் இந்த கட்சி தான் தீர்மானமாக வெற்றி பெறும் என்று எந்த கருத்து கணிப்பாலும் சொல்ல முடியாத வரும் தொங்கு சட்டசபை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா அவங்க பிரேமலதா அண்ணியார், அண்ணியார் சொல்லக்கூடாது, அன்னையார் சொல்லணும், சரி சொல்லிடுவோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. முந்தா நேற்று வரைக்கும் கூட அதிமுக பக்கம் போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் வந்து திமுக சந்திச்சுட்டாரு, முதல்வர் சந்திச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க.
அவங்களுடைய இஷ்டம் எந்த பக்கம் சேர்றாங்கன்னு. ரெண்டாவது, போன தடவையே அவங்க வந்து கடைசியாக வாங்கின வாக்குகள் வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட். விஜயகாந்தும் இப்போது இல்லை. அவர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் எவ்வளவு தூரம் வாக்கு வங்கி இருக்குன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன்றரைன்றது ஒன்றா வேணா குறையலாமே தவிர அது இன்னும் ரெண்டாவோ மூணாவோ வளர்வதற்கு வாய்ப்பில்லை. தேமுதிகவை பொறுத்தவரை அப்படியே நீங்கள் வளர்ந்தா கூட ஒன்றரை ரெண்டாவலாமே தவிர இருபதாக போகிறது இல்லை, வாய்ப்பு இல்லை. ஒன்றரை ஒன்றாகலாம் இல்லை ரெண்டாகலாம், இந்த ரேஞ்சில் தான் வரும். இது திமுகவுக்கு அது வந்தால் அது லாபமாக இருக்கலாம், தவறில்லை. அவங்க ஏன் அங்கே போகிறாங்கன்னு பா அவங்க பாவம் இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரின்னு ஒன்று அது விற்றுவிட்டாங்க. அது விற்று அந்த கதிரவன், இந்த தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ், இந்த கிட்னி திருட்டில் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்களே.
சார், கிட்னி முறைகேடு
திருட்டுன்னு சொல்லக்கூடாதுங்க, முறைகேடுன்னு சொல்லணும். அதான் கிட்னி முறைகேட்டில் மாட்டினாங்க இல்லையா, அந்த கல்லூரி அந்த வகைரா அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு தான் அவங்களுக்கே வந்து விற்றுட்டாங்க. நானூற்றம்பது கோடிக்கு நம்ம விற்றாங்க. அதில் இரநூத்தம்பது கோடி நம்ம பணம் வந்துருச்சு அவங்களுக்கு. இன்னொரு இரநூறு கோடி நம்ம அமைச்சர் திருவண்ணாமலை ஜோதி அமைச்சர் வந்து அவர் வந்து வச்சுக்கினார். அவர் தான் நடுவில் முடிச்சு கொடுத்துருக்காரு, அவர் வச்சுக்கினார். இந்த பணம் எங்கன்னு அவர் அவர்கிட்ட போய் மிச்ச பணம் வரலீங்களேன்னு போய் அந்த யார் விஜ வாங்கினாரோ அவர்கிட்ட கேட்டால் அதான் கதிரவன் எம்எல்ஏ தனலட்சுமி சீனிவாசன் அவர்களுடைய மகன், அந்த கிட்னி முறைகேடில் ஈடுபட்ட அந்த க ஆஸ்பத்திரி அந்த கல்லூரி. அவர்கிட்ட கேட்டால் அண்ணங்கிட்ட அப்போவே கொடுத்துட்டுன்ட்டாராம். அண்ணங்கிட்ட கேட்டால் நீங்கள் தேர்தல் முடிட்டும் பார்த்துக்கலான்ட்டாராம். இரநூறு கோடி. இப்போ புரியுதா உங்களுக்கு அரசியலில் எங்கெல்லாம் அழுத்தம் எப்படியெல்லாம் வரும்னு? இந்த இரநூறு கோடி முதல்ல வசூல் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க ஏதோ திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் ஆறு சீட்டோ எட்டு சீட்டோ கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு தனியாக ஒரு தேர்தல் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க. அது எப்படியா இருந்தாலும் இவங்களும் கொடுப்பாங்க அவங்களும் கொடுப்பாங்க. அதுதான் அந்த பக்கம் இருக்கும்போது மத்திய அமைச்சர் பதவி வேணும் பையனுக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஜோக் அடிக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க பாஜகவில். ஏன்னா விஜயபிரபாகரனுக்கு வந்து கொடுக்கணுன்னா அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் ஒன்றும் இல்லையே. அவருக்கு இது வரைக்கும் எம்எல்ஏவாக கூட இல்லையே. அவர் நின்று தோத்துருக்காரே தவிர எம்எல்ஏவாக கூட அவர் வந்து எம்எல்ஏ எம்பியாக கூட இல்லை. அதனால் வந்து அவருக்கு மத்திய அமைச்சர்ன்றது இப்போ அதிகம். இன்னும் போக போக அவருக்கு அனுபவம் வந்தால் அவருக்கும் கொடுக்கலாம், கூட கூடாதுன்னு சொல்லலை. அதாவது எல்லாருமே வந்து பிறந்தோம் எல்கேஜி படிக்கும்போதே நமக்கு வந்து பிஹெச்டி வந்துடணும்னு ஆசைப்பட்றாங்க தமிழ்நாட்டில். அதுவும் இன்னைக்கு அது பேர் காரணமாக இருக்குமோ?
இருக்கலாம்.
விஜய பிரபாகரன் இந்த பேர் வச்சாலே கொஞ்சம் இந்த பிரச்சனை வரும் போல இருக்குது. இந்த விஜயன் வந்தாலே இந்த பிரச்சனை வரும் போல இருக்குது. சரி, ரைட்டு. இப்படி தேமுதிக ஐயா ராமதாஸ் வந்து திமுகவோட பேசிக்கிட்டு இருந்தார். விசிகா வந்து நான் வெளியே போயிடுவேன்னாங்க. அவர் அவர் திருமாவளவன், நாங்கள் வெளியில் போயிடுவோம் அப்படின்னாரு. அவரை எப்படி சமாதானப்படுத்தணும்னா திமுகவில் வந்து என்ன சொன்னாங்க, ஐயா நீங்கள் தனியாக நில்லுங்க, உங்களுக்கு என்ன செலவோ எத்தனை தொகுதியில் நிற்கிறீங்களோ அவ்வளோ செலவும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கெல்லாம் உங்கள் பையன் அன்புமணி கேண்டிடேட் போடுறாரோ அவருக்கு எதிரில் உங்கள் கேண்டிடேட்டு போடுங்க, அப்போ அவங்க அதிமுக பக்கம் ஜெயிக்க விடாமல் பண்ணுங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக திமுக மேலே வரும்ல. நீங்கள் தனியாக நின்று அப்படி எம்எல்ஏ வந்தால் கூட நாளைக்கு வந்து ஆட்சிக்கு ஆதரவு தேவைப்பட்டால் கொடுத்துட்டு போகலாம் இப்படின்னு ஒரு ஸ்கீம் சொன்னாங்க. அது அது என்ன காரணத்தினாலேயோ அவருக்கு அது ஒரு அவ்வளவு ஏற்றுக்கொள்வதாக இல்லை போல இருக்கு. இப்போ மறுபடியும் வந்து அவருக்கு அவரோட கூட இருந்த அருள், அவர் கூட இருந்ததே அந்த ரெண்டு எம்எல்ஏ தானே, ஜி கே மணியும் அருளும் இருந்தாங்க அஞ்சு பேரில். அந்த ரெண்டு பேரில் அருள் வந்து நேற்று முந்தானத்து எடப்பாடியை பார்த்து பேசிட்டாரு.
முந்தா நேத்து
அநேகமாக இன்றைக்கோ என்னமோ ஐயா ராமதாஸும் எடப்பாடியை பேசுவார்னாங்க. அப்படி பேசினார்னா அங்கேயும் செட் ஆகிடும். செட் ஆகிடுச்சுன்னா எப்படி அப்பா பையன் எப்படி ஒன்று சேருவாங்கன்னா, அது நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் முன்னால் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்க, அரசியல் கருதுல நான் பேசியிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, மொத்தம் இருபது சீட்டுனா பதினஞ்சு சீட்டு அன்புமணிக்கு, அஞ்சு சீட்டு ஐயா ராமதாஸுக்கு, ரெண்டு பேருக்கும் மாம்பழம். ரெண்டு பேரும் அவங்கவுங்க தொகுதியில் தின்னுங்க. நீங்கள் அவரை பற்றி திட்டக்கூடாது, அவர் உங்களை பற்றி திட்டக்கூடாது. எல்லாரும் வந்து எடப்பாடி வாழ்க சொல்லணும், மோடி அமித்ஷா வாழ்க சொல்லணும். சொல்லிட்டு மக்களுக்கு வாட்டு வாக்கு கேளுங்க, அவங்கவுங்க கேளுங்க. ஜெயிக்கிறது யாரோ எம்எல்ஏ ஆகும். உங்களுக்கு மாம்பழம் உண்டு, அவங்களுக்கு மாம்பழம் உண்டு. சண்டை போட்டிங்கன்னா மாம்பழம் யாராவது ஒன்று ஒருத்தருக்கு போகும், இல்லை ரெண்டு பேருக்குமே இல்லாமல் போகும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போது அது அவருடைய கூட்டணி. இப்போ காங்கிரஸ் ஒரு பக்கம் ஆயிடுச்சு, தேமுதிக பேசிட்டோம், ஐயா ராமதாஸ் பேசிட்டோம், வேற ஒன்றும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஒன்று தான் பாக்கி இருக்குது. அவர் அநேகமாக பாஜக அதிமுக பக்கம் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அது செட்டில் ஆகிடும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இது இது வந்துச்சுன்னா இதில் அப்போது இந்த காங்கிரஸ் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கக்கூடிய, ஏன்னா அது வந்து ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறதுனால. இப்போ நான் நினைக்கிறேன் seeman வந்து அவாடா நான் கூட்டணின்னு வந்து கூட்டணியில் யார் கூடவும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரே ஆள் seeman மட்டும்தான். இவ்வளோ பேருக்கு டென்ஷன், இவங்க அங்கே போயிடுவாங்க, அவங்க இங்கே வந்துடுவாங்க, இவங்க வந்தால் அங்கே போகணும், அவங்க இங்கே வந்தால் நான் போகணும். திருமாவளவனுக்கு வந்து இல்லை நான் வந்து திமுக விட்டு வெளியில் போகிறேன்னா வன்னியரசு வகைராலாம் அங்கேயே இருந்துருவாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு அங்கங்கே ஒரு இக்கு ஒரு டொக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. எந்தவித இக்கு டொக்கு எதுவும் இல்லாமல் அவர் பாட்டில் சுதந்திரமாக போய் சுதந்திரமாக சொல்ல வேண்டியதை பேசிட்டு மாநாடு நடத்திட்டு நிம்மதியாக வரவர் seeman தான். அந்த வகையில் வந்து தொந்தரவே இல்லாமல் மன நிம்மதியுடன் பேச வேண்டியதை அந்த சுதந்திர முழு சுதந்திரத்துடன் இருப்பவர் வந்து அரசியல் செயல்படுவது அரசியல்வாதி வந்து சீமானாக தான் இருக்கணும். முழு சுதந்திரம், இங்கே பாக்கி இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசு தந்திரம். அது முழு சுதந்திரம், இது முழுசு தந்திரம். இங்கே இங்கே பேசுனா இப்படி ஒரு தந்திரம், இது பேசுனா தேமுதிக அங்கே பேசும்போது அமைச்சர் அமைச்சர்கள்லாம் ஆகாது உங்கள் பையனுக்கெல்லாம். ரைட், இங்கே வந்து இந்த காலேஜ் இரநூறு கோடி வாங்கி கொடுத்துட்றீங்களா, வர வேண்டிய காசு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இக்கு இருக்குது. அந்த இக்குகளை சரி செய்வதற்கே வந்து கூட்டணி நேற்று வரைக்கும் அதிமுகவில் போய் பிரேமலதா அவர்கள் வந்து அங்கே போய் எடப்பாடியை பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் வந்து இப்படி மாற்றிட்டாங்க. இப்போ seeman பொறுத்த வரைக்கும் இது இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்கிறோன்னா, மக்கள் இதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் அங்கே போய் பேசுனாங்க, இன்னைக்கு இங்கே வந்து சேர்ந்துட்டாங்களே. என்ன கொள்கை, என்ன கொத்த வரங்க? ஒரு பொதுவான பாமர மக்கள் மனசில் இது என்ன வரதானே செய்யும். ராமதாஸ் இவ்வளோ நாள் என் பையனை வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டேன், அவன் லூஸு, அவன் பைத்தியம்லாம் பேசினார். இப்போ ஒரு கால் அதே அணியிலேயே போய் நிற்கிறாரு. என்னத்துக்கு அங்கே போய் நிற்கிறாரு? இப்படிப்பட்ட கேள்வி நான் எல்லாம் பொதுவாக தான், இந்த கூட்டணி அந்த கூட்டணியும் பேசல, இங்கேயும் பேசுகிறேன் அங்கேயும் பேசுகிறேன். வருமா வராதா? இப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கிளீன், மிஸ்டர் கிளீன், கருத்தியல் ரீதியாக மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இமேஜில் இருக்கக்கூடிய அரசியல் இமேஜ் யாருக்கு இருக்குன்னா சீமானுக்கு. இப்போ நம்ம நம்ம பேசுகிற நேரத்தில் நீங்கள் அநேகமாக மாநாடு ஆரம்பிக்கிற டைம் ஏற்பாடுகள் அதெல்லாம் இருந்திருக்கும்.
ஏற்பாடுகள் ஆரம்பிக்கிறது.
I think மூணு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த இது இந்த டயத்தில் தான். ஆனால் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடுகள்லாம் அதெல்லாம் வந்து seeman போய் பார்வையிட்டிருக்காரு. திருச்சியில் ஒரு பார்வையிட்டதெல்லாம் வீடியோக்கள்லாம் வந்தது. ரொம்ப அதாவது சிறப்பாக வந்து கட்டமைத்து அங்கங்கே குடிநீர் விநியோகம், அது அதாவது எல்லா விதமான அந்த ஒரு முற்காப்புகளும் வந்து கரெக்டாக எடுத்து அந்த கூட்டத்தை சமாளிப்பதற்கும் போட்டு அந்த அந்த டிராஃபிக்கை சமாளிக்கிறதுக்கு எப்படி எல்லா வகையான ஏற்பாடுகளும் சரியாக செய்திருப்பதாக தெரிகிறது. அந்த வகையில் வந்து மாநாடு வந்து வெற்றி பெறும். ஏன்னா வந்து அதற்கான முழு முன்னேற்பாடுகளும் சரியாக நடந்து வருவதால் அது படி நட அது நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. வாழ்த்துக்கள். அப்படி வந்து இந்த கூட்டம் இப்படி நடந்து முடிஞ்சதுன்னு வச்சுங்க. இப்போ இதை கம்பேர் பண்ணுங்க, ஒரு இடத்துல கூட நம்ம கூட்டமே போட முடியாத ஒரு கட்சி இருக்குல்ல.
யார் சார் சொல்கிறீங்க?
இதெல்லாம் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்து அப்படியே தட்டில் வச்சு சொன்னாதான் வாழைப்பழத்தை உரித்து வாயில் வைக்கணுமா உங்களுக்கு? சொன்னால் புரியாதா? கூட்டம் போட்டாலே கும்பல் வந்துடும், கும்பல் வந்தாலே பிரச்சனை வந்துடும், அடித்தடி வந்துடும், நான் நெரிசல் வரும், நசுங்கிடுவான், மயக்கம் போட்டு விழுந்துருவான், குடி தண்ணீர் இல்லாமல். இப்படி ஒரு கட்சி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு பயந்து தானே அந்த தலைவர் வந்து நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போகாமல் நான் வீடியோலேயே பேசிடுறேன்றார். ஏங்க வீடியோலேயே பேசுறதுக்கு அவன் வந்து டிவிலேயே பார்த்துக்க மாட்டானா? அதுக்கு எதுக்கு வந்து மாநாடு, அதுக்கு எதுக்கு மாநாடு, அதுக்கு எதுக்கு வந்து ஒரு பரப்புரை?
அவனை போன தடவையே கூட பேசணும், பேசாமல் பனையூர்லேயே வந்து செக்ரட்டேரியட்டை மாற்றிடலாம். கோட்டை வரைக்கும் போனால் வழியில் கும்பல், டிராஃபிக்கில் ஒரே எல்லாரும் தலைவரை பார்க்கணும் தலைவரை பார்க்கணும்னு சொல்லிட்டா ஒரு கால ஆட்சிக்கு என்றைக்காவது ஒரு நாள் வந்தால் பனையூர்லேயே வந்து தலைமை செயலகத்தை மாற்றிடுவாங்க. அதெல்லாம் ரைட்டு. பட் மக்கள் மக்கள் குறை சொல்லணுன்னாலும் பனையூர் தான் போகணும். பனையூரை தவிர அப்போ பனையூர்னு இந்தியாவில் தனியாக ஒரு தீவு மாதிரி ஆக்கி விட்டுடலாமா என்னன்னு தெரில. சரி, அது அவர் பிரச்சனை. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சமாளித்து வெளியில் வர்றது அவருடைய சாமர்த்தியம். அந்த எந்த வகையில் நம்ம சொல்கிறோன்னா, இது இப்போது மற்ற கூட்டணிகள்லாம் வந்து இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து இன்னொரு ஆர்வமான ஒரு புது ஒரு விஷயம் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்களை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து திமுகவின் தலைவராக பார்க்கிறோம், முதல்வராக பார்க்கிறோம். அவர் இவர் துணை முதல்வராக திரு உதயநிதி அவர்கள் வருகிறார்கள். இவங்க அவர் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அவங்களே அந்த கட்சியிலேயே ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து அதனால் வந்து நம்ம அது வாரிசு அரசியல்னு சொல்லி இல்லை. இது இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவில் இருக்குது, பீகாரில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அந்த யாதவ் அகிலேஷ் யாதவ் குடும்பம், இந்த மாதிரி பல இடங்கள்ல அந்த எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளில் பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல் நிறையா இருக்குது. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியில் இருக்குது, இவங்க திமுக ஆள்றதுனால. இப்போ என்னன்னா, திடீர்னு இந்த மணிசங்கர் ஐயர்னு ஒருத்தர் காங்கிரஸில் இருந்தார், ரொம்ப நாள் எங்கேயோ காணாமல் போயிருந்தார். திடீர்னு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் ராகுல் காந்தி கிட்ட வந்து இண்டி கூட்டணி தலைமையெல்லாம் கொடுக்கக்கூடாது, ராகுல் காந்தி கொஞ்சம் சொதப்புறாரு, அதனால் ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து அவர் வந்து இண்டி கூட்டணி தலைவர் ஆக்கிடுங்க. ஏன்னா அவர் ஆக்கிட்டீங்கன்னா வந்து ராகுல் காந்தி வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவர் என்ன பாராளுமன்றத்தில் பேசணுமோ கரெக்டாக பேசுவார். அப்படின்னா என்ன அர்த்தம், இப்போ உளறிட்டு இருக்காருன்றதை ரொம்ப நாசுகாக சொல்கிறார். சரி, அவர் தான் பேசினார்னா பின்னாலேயே உத்தவ் தாக்கரே அந்த சிவசேனை அந்த பகுதி இருக்கு, அவங்க வந்து ஆமாம்மா ஸ்டாலினை வந்து இண்டி கூட்டணி தலைவராகணும், அவர் இண்டி கூட்டணி தலைவரானால் நம்ம வந்து அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்ம முன்கூட்டியே சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஆனால் என்னன்னா நமக்கு என்ன கஷ்டம்னா அங்கே போனால் வந்து கூடவே ஒரு மொழிபெயர்ப்பாளர் போகணும். ஏன்னா அவங்க பேசுகிறதெல்லாம் ஒன்று இங்கிலீஷில் பேசுவாங்க, அப்படி இல்லை ஹிந்தியில் பேசுவாங்க. பெரும்பாலும் ஹிந்திலையும் சில பேர் இங்கிலீஷ்லேயும் பேசுவாங்க. இப்போ தமிழில் பேசுகிறவங்கன்னா வேறு யார் அங்கே இருக்காங்க வெளி மாநிலத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் இண்டி கூட்டணி தலைவராக இருந்தால் எப்படி ஒரு ஒருங்கிணைப்பு செய்வார் அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று வந்து எனக்கு என்ன ஒரு டவுட் வருதுன்னா, இது ஏதாவது உள்ளுக்குள்ளேயே திட்டமா திமுகலேயே நைஸா அங்கே அங்கே தூண்டி விடுறாங்களா? தலைவர் ஸ்டாலின், நம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இண்டி கூட்டணி தலைவர்னு சொல்லி அவரை டெல்லியில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டா இங்கே இப்போ துணை முதல்வர் வந்து அவர் முதல்வர் ஆயிடுவார், முதல்வர் சீட்டு காலி ஆகிடும். இதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் நடைபெறுகிறதா? இல்லைன்னா திடீர்னு இவரை கொண்டு போய் இண்டி கூட்டணினா அந்த பக்கம் மம்தா அந்தமா பெங்காலியில் பேசிக்கிட்டு இருக்கோம், கெஜ்ரிவால் வந்து அவர் ப பஞ்சாபியில் பேசிக்கிட்டு இருப்பார்.
அகிலேஷ் யாதவ் ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருப்பார். பீகாரில் வந்து அவர் லாலு பிரசாத் யாதவ் பையன் பேசிக்கிட்டு இருப்பார். தெலுங்கானாலேருந்து ரேவந்த் ரெட்டி வந்து முதல்வர் வந்து தெலுங்கில் பேசிக்கிட்டு இருப்பார். கேரளாவிலேருந்து பினராயி விஜயன் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பார். அதில் வேறு பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்க்கும்போது காங்கிரஸும் மார்க்சிஸ்டும் எதிரி, இங்கே த தமிழ்நாட்டில் ஒரே கூட்டணி.
கம்யூனிஸ்டும்.
இருக்கிற குழப்பம் பத்தாதுன்னு பாவம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இண்டி கூட்டணி தலைவராகினான்னா இருக்கிறதையும் பிச்சுப்பார். தலையை தலையன்னா தலை இருக்கிற இடத்துல பிச்சுப்பார். இப்படிப்பட்ட ஒரு, ஏன்னா இது ஒரு வித்தியாசமான சூழல். தமிழ்நாட்டு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாத, ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் கொண்டு வந்து தொடர்பு படுத்துகிற ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து சுவாரஸ்யமான பல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நடக்க இருக்கிறது. இதுவரை நடக்காத எதிர்பார்க்காத விஷயங்கள். இந்த சமயத்தில் ஒரு நல்ல மாநாடு ஒன்றை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் naam tamilar த கட்சி தலைவர் seeman அவர்கள். அந்த மாநாடு வெற்றி பெறுவது போலவே அவருடைய எண்ணங்களும் எண்ணங்களும் இந்த தடவை தேர்தலில் அவருடைய வெற்றி நம்ம சொல்றது என்ன, ஒரு கணிசமான வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு போவதுதான் இந்த முறை அவர் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி. இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரு கால் தொங்கு ச சட்டசபை அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பொழுது நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, பத்து சீட்டு, எட்டு சீட்டு வச்சிருக்கிறவங்க கூட வந்து ஒரு சக்தியாக இருப்பார்கள், அதிகார சக்தியாக இருப்பார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ தமிழ்நாட்டு அரசியல் என்று தோன்றுகிறது. நடப்பது நல்லதாகவே நடக்கட்டும்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.